என் பேர் உலகக்கனி, நான் சென்னையிலேருந்து வரேன். நான் வந்து Nellai Vasanthan ஐயா பற்றி முன்னாடி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு சொன்னாங்க, Nellai Vasanthan ஐயா வந்து ஜோதிடத்தில் பெரிய மகான் வித்வான்லாம் சொல்லியிருக்காங்க. எனக்கு அதை பற்றி அதுக்கப்புறம் தான் நான் தேட ஆரம்பித்தேன். தேடி சரி ஓகே ஐயா வந்து ஆன்லைனில் கிளாஸ் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சரி அப்படின்னு சொல்லி ஜாயின் பண்ணேன். அதில் வந்து எனக்கு வந்து கார்த்திக் சார் எடுத்தார். நிறைய முறைகள் கொடுத்தாரு, பரிகார முறைகளும் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து கிரகண தோஷம் பற்றி கொடுத்தாங்க. ஏன் ஆக்சுவலாக வந்து அதை வந்து என் ஜா என் பையனோட ஜாதகத்தில் பொருத்தி பார்க்கும்போது என் பையன் ஜாதகத்தில் கிரகண தோஷம் இருந்தது. அதுக்கு உடனே பரிகார முறைகளும் கொடுத்தாங்க. கிரகணத்தன்னைக்கு பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நாங்கள் போய் பண்ணிட்டும் வந்தோம். அங்கேயுமே நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க. அந்த மாதிரி நிறைய பரிகார முறைகள் சொல்லி கொடுத்துருக்காங்க. நல்லபடியாகவே வேலை செஞ்சிட்ருக்கு. இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து நேரடியாக கிளாஸ்க்காக வந்திருக்கோம். இதில் வந்து இன்றைக்கி வந்து குபேர யோகம், அப்புறம் வந்து கர்மதோஷ பரிகாரங்கள்லாம் சொல்லித்தரோன்னு இருக்காங்க. அதுக்கெல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பிரசன்ன ஜோதிடம் எல்லாமே சொல்லித்தரோன்னு இருக்காங்க. நாங்கள் இன்றைக்கி அவளோட வெயிட் பண்ணிட்டு nkv system உள்ளே வரும்போது வந்து ஒரு பேர் வந்து எப்படி நம்மளுக்கு வந்து வைக்கிறாங்க அப்படின்றது எனக்கு தெரியாது. nkv சிஸ்டம்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு எப் எதனால் இந்த பேர் கிடைச்சதுன்றது வந்து புரிய ஆரம்பிச்சது. அப்புறம் வந்து யாருக்கு பேர் வந்து கிரகங்களை வச்சு தான் நமக்கு பேரே அமையும் அப்படின்றதும் தெரிஞ்சது. இப்போ வந்து நான் வந்து அதே மாதிரி ஜாதகத்தில் வந்து எல்லா பேரும் பொருத்தி பார்க்கும்போது அதுவும் ரொம்ப கரெக்டாக இருக்குது. பேர் வந்து இப்போ எப்படி எடுக்கணும் அப்படின்றதும் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட first batch Jan seventeenth start ஆக போகுதுங்க. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. Call six three eight zero two one double seven four three.